அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, திருச்சி பாலக்கரையில் செயல்பட்டு கொண்டு வருகிற தாருசலாம் வாழ்வியல் பயிற்சி மையம், அதில் ஒரு பள்ளிவாசல், பெண்களுக்கான கல்லூரி, இன்னும் பல்வேறு பணிகள் சேர்ந்து நடைபெற்று கொண்டு வரக்கூடிய இந்த நம்முடைய இடம் இட நெருக்கடியினால பெரும் சிரமத்திற்கு ஆளாகி கொண்டிருந்தோம். பள்ளிவாசல் செயல்பட்டு கொண்டு வருகிற இடத்துக்கு பக்கத்திலேயே ரெண்டு பேருக்கு சொந்தமான ரெண்டு இடங்கள், ஒரு இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் சதுர அடியும் இன்னொரு இடம் ரெண்டாயிரத்தி நூறு சதுரடியும், ஆக மொத்தம் நாலாயிரம் சதுரடி கொண்ட உடனே அந்த இடத்துக்கு நாம இதை மாத்தணும்னு சொல்லி சொன்னா விசாலமாக கட்டடங்களை எழுப்பி போதுமான அளவிற்கு மாணவர்களை தங்க வைத்து நாம படிக்க வைக்கலாம், பள்ளிவாசலில் தொலை வரக்கூடிய மக்களுக்கும் எல்லா வகையான வசதிகளையும் செய்து கொடுக்கலாம் என்கிற எண்ணத்துல அது குறித்து சம்பந்தப்பட்டவங்களிடத்துல நாம விலை பேசி அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவங்களும் வாழ்வியல் பயிற்சி மையத்திற்கு கொடுப்பதற்கு ஒத்துக்கொண்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில அவங்களுக்கு முழு தொகையும் கொடுப்பதாக நாம வாக்குறுதி கொடுத்திருந்தோம். அதனுடைய தொகை ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய். அல்லாஹ்வுடைய கிருபையினால அரியாபுரத்திலிருந்து அல்லாஹ் உதவி செய்வான் என்பதை மெய்ப்பிக்கிற வகையில அந்த உரிய தவணைக்கு மேலும் அதிக கால தவணை எதுவும் கேட்க தேவைப்படாத வகையில் சரியான நேரத்துல நீங்க எல்லாரும் செய்த உதவியின் வழியாக ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் அவங்க கையில ஒப்படைக்கப்பட்டு அந்த இடம் நமக்கு சொந்தமாகி விட்டது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரம் சதுரடி கொண்ட இடம் நமக்கு சொந்தமானதுக்கு பிறகு அந்த இடம் அல்லாஹ்வுடைய கிருபையினால இப்ப நமக்கு பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. இந்த ரமலான்லேயே நம்ம அதை பயன்படுத்த துவங்கிட்டோம். குறிப்பாக பெண்களுக்கான தொழுவதற்கான ஏற்பாடுகள், அவங்க பயான்களை கேட்பதற்கான வாய்ப்புகள், அது எல்லாமே நம்ம அந்த இடத்துல தான் செஞ்சிருந்தோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்த பகுதி முழுமையாக மக்கள் கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது. நீங்களும் அதை வீடியோக்களில் பார்த்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் பல பணிகள் அங்கே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரமலான்ல நாம குழந்தைகளுக்காக, சிறுவர்களுக்காக, சிறுவர் சிறுமியர்களுக்கான ஒரு நிகழ்ச்சியை அவங்கள மார்க்க ரீதியாக பண்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சி கூட ஏற்பாடு செய்திருந்தோம். அதுவும் அந்த இடத்துல வச்சுதான் நடந்தது. அதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. அதில் இன்னும் பல பணிகள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனா இந்த முதல் இடம் நிறைவு பெறுகிற தருணத்துல நிறைய சகோதரர்கள் நாம ரெண்டு இடத்தையும் சேர்த்து மொத்தமா நம்ம பள்ளி கட்டுவதற்காக வேண்டி எவ்வளவு இடம் தேவையோ அந்த இடத்தை விலைக்கு வாங்கிட்டதாக பல பேர் நினைச்சதாக நீங்க தகவல் சொன்னீங்க. ஆனா அது ரெண்டு இடம், முதல் இடம் மட்டும்தான் அப்போதைக்கு விலை கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் வரைக்கும் அவங்க நமக்கு அவகாசம் கொடுத்தாங்க. அதனுடைய மொத்த தொகை ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய். இந்த எழுபது லட்சம் ரூபாயை வரக்கூடிய ஜூன் மாதத்துக்குள்ள நாம அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தேவை, அப்படிதான் நாம ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறோம். இந்த ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் அறிவிப்பு செஞ்ச நாள்ல இருந்து இன்றைக்கு வரைக்கும் முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் நமக்கு வசூலாகி இருக்கிறது. அந்த முப்ப ஒரு கோடியே முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் இன்னும் நமக்கு அதுல தேவை இருக்கிறது. பங்குகளா சொல்றதா இருந்தா ஆயிரம் ரூபாய் கணக்குல பதிமூணாயிரத்தி ஐநூறு பங்குகள் நமக்கு தேவை இருக்கிறது. அந்த இடமும் நமக்கு உரியதாக மாறிடும். ரெண்டையும் சேர்ந்தார் போல நம்முடைய தாருசலாம் வாழ்வியல் பயிற்சி மையத்தை பள்ளிவாசலோடு கூடிய அந்த கட்டடத்தை நாம அல்லாஹ்வுடைய கிருபையினால கட்டி எழுப்புவதற்கான எந்த தடையும் இருக்காது. அதற்கான அறிவிப்புகளை செய்வதற்காகத்தான் இப்ப நாம நிர்வாகிகள் எல்லாரும் இங்கே கூடியிருக்கிறோம். பார்க்கக்கூடிய மக்கள் உங்களுடைய பொருளாதார உதவிகளை அல்லாஹ்வுடைய பாதையிலே அதிகமாக அள்ளி தர்மம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் வாக்குறுதி அளிப்பதை போலத்தான் மனிதல்லதி யுக்ரிதுல்லாஹ கரலன் ஹசனா, அல்லாஹ்வுக்காக வேண்டி அழகிய கலன் கொடுக்கிறவர் யார் இருக்கிறார்?
லஹு அல்லாஹன் கசீரா, அல்லாஹ் உங்களுக்கு பன்மடங்காக அதை பெருக்கி தர்றான் என்பது அல்லாஹ்வுடைய வாக்கு. கண்டிப்பாக வாய்ப்புள்ளவர்கள், வசதியுள்ளவர்கள், இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க உடனடியாக உங்களுடைய உதவிகளை தாராளமாக அள்ளித்தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்க உங்களுக்கு தெரிந்தவர்கள் வழியாக யாரையாவது அணுக முடியும், இவங்களை அணுகலாம், இவங்க ஒரு பெரிய பொருளாதார ரீதியான உதவி செய்ய வாய்ப்பு இருக்கிறது என்று நீங்கள் நம்பக்கூடிய மனிதர்கள் யாராவது இருந்தால் அப்படிப்பட்டவங்களை தொடர்பு கொள்வதற்கு நீங்கள் எங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா நாங்கள் நேரடியாக சென்று கூட அவங்களிடத்துல அந்த பொருளாதார உதவியை பெற்றுக்கொள்வதற்கான வேலைகளை நாங்கள் ஈடுபடுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பணியை ஏற்றுக்கொண்டு மிக விரைவாக அவனுடைய ஆலயம் நிலை பெறுவதற்குரிய உதவிகளை செய்தருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்து கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.